மாநில அரசு தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. ஏழை மக்களுக்கு எதிராக, அனைத்து சமூகத்துக்கு எதிராக வரவிருக்கும் விமான நிலையத்தை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. போராட்டம் வெடிக்கும், போராட்டம் வெடிக்கும். மக்களது விருப்பத்துக்கு எதிராக விமான நிலையம் அமைக்கப்பட்டால் அனைத்து சமூக மக்களை திரட்டி தமிழர் வேந்தர் தலைமையிலே போராட்டம் வெடிக்கும், போராட்டம் வெடிக்கும். விடமாட்டோம், விடமாட்டோம். மக்களது வாழ்வாதாரத்தை கெடுக்கின்ற திட்டத்தை, விமான நிலையத்தை வருவதற்கு விடமாட்டோம். அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம் என்று நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். தூண்டாதே, தூண்டாதே, போராட்டத்தை தூண்டாதே. நிச்சயமாக வந்தா போராட்டம் வெடிக்கும். இதுல மாற்று கருத்து இல்லை. நன்றி, நன்றி. மாநாடு என்று நடத்துறாங்க. அதில் எல்லா சமூகத்தினுடைய தலைவர்களையும் அழைத்து இருக்கிறாங்க. அதுக்காக தான் ஒவ்வொரு கிராமமாக சென்று மக்களை வந்து சந்தித்து வருகிறார். ஒரு பட்டியல் வெளியேற்றம் என்ற ஒரு கோரிக்கை இருக்குது. அந்த கோரிக்கைக்காக பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை என்பது தேவேந்திர வேளாண் சமூகம் விவசாயம் செய்கிறாங்க, அவங்களே பட்டியல் விட்டு வெளியேற்றணும், ஏன் தாழ்த்தப்பட்டவர்கள் இல்லை என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அதை ஏற்றுக்கொண்டால் இந்த சமூக
நினைக்கிறேன். மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறேன், நீங்க மாநாட்டுக்கு வாங்க, அதுல அந்த கருத்துக்களை நான் முன்வைத்து அரசியல் தலைவர்களை அங்கே பேச வைக்கிறேன். அதுல எந்த மாற்று கருத்து அரசியல் தலைவர்கள் கண்டிப்பா பேசுவாங்க. அதனுடைய எதிரொலி மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் எதிரொலிக்கும்.